அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்துடன் சந்திப்பில் மொழிகிறேன். நம்மபெங்களூருமைசூருன்னு ஒரு நான் ஒரு நூல் வெளியிட்டிருக்கேன். அதில் வந்து அங்கே பெங்களூரில் சாப்பிட்ட உணவுகள் பற்றி. மணிப்பால் நந்தினி மடிவாலா பெங்களூரா. பெங்களூரில் ருஸ்தம் பாகில் இருக்கிறது மணிப்பால் ஹாஸ்பிட்டல். இது ஜெயதேவா போல இதயம் தொடர்பான மருத்துவத்துக்கு புகழ் பெற்றது. இங்கே வைத்தியம் செய்து கொள்ள வருபவர்கள் அவர்களின் உறவினர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் தவிர அந்த ஏரியாவில் குடியிருக்கும் அனைவரும் ஹோட்டல், அந்த ஏரியாலே ஒரு ஹோட்டல் லீலா பேலஸ் இருக்குது. அவர்கள் அனைவரும் அதாவது ஞாயிற்றுக்கிழமையானால் சமைப்பதே இல்லை, இங்கே படையெடுத்து விடுவார்கள். ஏன்னா லீலா பேலஸில் வந்து ஒரு பஃபே வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். இங்கே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும் எல்லாமே. தரமான உணவு, அளவான விலை, ருசியும் கூட. ஆனால் நாம் தென் தமிழ் நாக்குக்கு சில விஷயங்கள் ஒத்து வராது. பொதுவாக இங்கே இட்லிக்கு அரைக்காமல் உளுந்தை மட்டும் அரைத்து இட்லி குருணையை வாங்கி கரைத்து வைத்து விடுவார்கள் போல. அதே போல் இட்லி, எனவே இப்போ இட்லியை வந்து இப்போ புட்டு புட்டு போல் இருக்கும், புடவே வேண்டாம், பொல பொலவென இருக்கும். இரண்டு இட்லி தின்பதற்குள் ரெண்டு டம்ளர் தண்ணீரை காலி செய்திருப்போம். வடை பரவாயில்லை. அதுபோல் தோசையும் சௌச்சோ பாத் என்று ஒன்று ரொம்ப ஃபேமஸ். அது என்னவென்றால் நம்ம ரவா உப்புமா, அதாவது கிச்சடி தான். ஏதோ சௌச்சோவில் செய்வார்கள் என்று நான் நினைத்து ஏமாந்து வாங்கி பார்த்து பல்பானேன். ரவா கேசரி அருமை. அப்புறம் பிரெட்டில் செய்த வெஜ் ரோல்ஸும் பாப் பஜ்ஜியும் டேஸ்ட். எதுவானாலும் எண்ணெயில் குளிச்சு எந்திரிச்சா நமக்கு பிடிக்கும் தானே. நந்தினியில் மதிய உணவு மீன் பிரியாணி ஸ்பெஷல். எனது மீனில் பிரியாணியா? ஆமாங்க ஆமாம், மீன் வாடையே அடிக்காமல் சூப்பராக இருந்துச்சு. இதில் எல்லாம் பால் சுறா உபயோகிக்கிறாங்களான்னு தெரியல, அல்லது விரால் மீனான்னு. ஏன்னா நமக்கு வஞ்சிரம் ஒன்று மட்டும்தான் தெரியும். அத்துடன் அந்த மீன் குழம்பும் ஃபிஷ் மஞ்சூரியனும் கூட ஆஹா ஓஹோ என்று இருந்தது. மடிவாலாவில் நிறைய கடைகள் இருக்கின்றன. அதிலெல்லாம் கோழிகளை விதவிதமாக வறுத்தும் பொரித்தும் வைப்பதுதான் வேலை. அதில் ஸ்டஃப்டு குல்ச்சா, ருமாலி ரொட்டி எல்லாமே சூப்பர். அதை விட இந்த சிக்கன் லாலிபாப்பும் சிக்கன் பெப்பர் மசாலாவும் கூட செம்ம டேஸ்ட்டு. தகடி கபாப், கல்மி கபாப் என்று கூறப்படும் இந்த சிக்கன் வறுவலுக்கு நான் அடிமை. ஆனால் என்ன, ஒரே நாளில் உப்பு எகிரி போய் பிபி உடம்புக்கு வெளியே கூட ஓட ஓட ஆரம்பிச்சிடும் ரத்தம். உப்பில் ஊற வைத்து செய்கிற தந்தூர் ஐட்டம் இது. தப்பி தவறி கூட ரயில்வே ஸ்டேஷனில் இருக்க கடம்பாவிலோ ஆகாரத்திலோ எதுவும் வாங்கிடாதீங்க. எந்த ருசியும் இருக்கோ இல்லையோ, இட்லியெல்லாம் கடப்பாறையை போட்டு வெட்டணும். தோசை கார்பெட் மாதிரி இருக்கும். சாம்பாரில் எந்த ருசியும் இருக்காது. மல்லி புதினா சட்னி பரவாயில்லை. பிரியாணி எல்லாம் ஒரே மசாலா, இந்த கோடை மசாலாவான்னு தெரியல. ஒருவேளை மராட்டி தரிக்காவோ என்னமோ, வலாச்சி உசல் மாதிரி மென்னியை பிடிக்கும். இது எல்லாத்தையும் விட எனக்கு பெங்களூரில் பிடிச்ச ஐட்டம் என் ஃப்ரெண்டு ராமலட்சுமி செய்திருந்த roti, aloo sabzi, cauliflower Manchurian, veg noodles, தயிர் சாதம், ஊறுகாய், குலாப் ஜாமுன் வித் ஐஸ்கிரீம். சொல்லும் போதே ஜொல்லு ஊறுது இல்லையா? ராமலட்சுமி பர்மிஷனோட ஒரு கிளிக் எடுத்துகிட்டு வந்தேன். எங்கே எல்லாரும் புறப்பட்டுட்டீங்க ராமலட்சுமி வீட்டுக்கா? இது மாதிரி அணு, அதான் அன்னபூர்ணி நாராயணன் செய்திருந்த கவுனி அரிசி இட்லி, மிளகாய் சட்னி, தேங்காய் சட்னி, ரவா வெஜ்ஜு கிச்சடி, சாம்பார், மசாலா பால், இதுவும் செம. அவங்க அம்மா இருந்ததால் நாகரிகம் கருதி ஃபோட்டோ எடுக்கலை. இது மாதிரி புதுசாக போகிற இடத்துல சொந்தக்காரங்க வீடு இல்லாட்டி நண்பர்கள் வீட்டில் சாப்பிடும் உணவின் ருசியே தனிதான். நன்றி.